ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். கடகராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் என்ன பலன்கள் கிடைக்க போகுது, இது நாள் வரைக்கும் பட்ட பாடுகளுக்கு இதற்கு மேலே என்ன மாதிரியான வழிவகை உங்களுக்கு ஏற்பட்டு வெற்றிக்கான பாதைகளை எப்படி அமைச்சிக்க போகிறீங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ஒரு எளிமையான பதிவாக தான் இதை சொல்கிறேன். எளிமையாக இருக்கும், ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டு அதன்படி செயல்பட்டால் உங்கள் வாழ்க்கையில் பெரும்பாலான பிரச்சனைகள் நீங்கிடுங்க. பெரிய பிரச்சனைகளே இல்லாத அளவுக்கு நீங்கள் கொண்டுட்டு போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடக ராசிக்காரர்கள் வந்து சந்திரன் தாங்க அவங்க ராசிநாதன். அப்படி இருக்கும் பொழுது அவங்க மனசுக்குள்ளே எப்பயுமே ஒரு ஆசை சந்தோஷம் இருந்துக்கிட்டே இருக்கும். நேரம் நல்லா இருந்துச்சுன்னா அது ஆசையும் சந்தோஷமும் ரொம்ப உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அதே நேரம் கொஞ்சம் சரியில்லைன்னும் பொழுது அந்த ஆசைப்படுறது எதுவும் நிராசையாக போகும்பொழுது உங்களுக்கு அது மனசு வந்து கவலையை கொடுத்துரும். இதுதான் இயல்பான ஒன்று. ஒரே மாதிரி இருக்க மாட்டீங்க, ஒரே மாதிரியான அமைப்பில் உங்களுக்கு இருக்காது. ஒரு நாள் பார்த்தா சிரிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும், ஒரு நாள் பார்த்தா சாதாரணமாக இருக்கும், ஒரு நாள் சண்டை போடுவீங்க, ஒரு நாள் எல்லா விதத்துலேயும் அப்படியே அமைதியாக துறவி மாதிரி இருப்பீங்க. அன்றைய தினம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியாது, உங்கள் மனசுக்கு தான் தெரியும். அப்படி வைத்திருக்கிறார் உங்களை உங்கள் சந்திர பகவான். உங்கள் ராசிநாதன் எப்பொழுதுமே உங்களுக்கு சப்போர்ட் தாங்க. நிறைய இடத்துல உங்களுக்கு பெரும்பாலான மாற்றம் எப்படி தெரியும்னா தேஜஸாக இருப்பீங்க, பொலிவாக இருப்பீங்க. அதெல்லாம் வந்து சந்திர பகவான் இயற்கையாக கொடுக்கறது. சில இடங்களில் நீங்கள் பேசும்பொழுது இனிமையாக பேசுவீங்க, யார் மனசையும் புண்படாத அளவுக்கு பேசுவீங்க. இதுவும் சந்திர பகவான் உங்களுக்கு கொடுத்த ஒரு வரம் தான். இப்படிப்பட்ட கடகராசிக்கு இப்போ நேர காலம் எப்படி இருக்குது, கிரக நிலவரம் எப்படி இருக்குது, சரியான அமைப்பு எப்படி மாறப்போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. உங்களுக்கு குரு பகவான் நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறார். தொழில் வளர்ச்சி ஓஹோன்னு இருக்கும், எதை செய்தாலும் சரியாக இருக்கும். கடன் வாங்கி ஏதோ செஞ்சங்க, ஆனால் இன்னைய வரைக்கும் லாபமே இல்லைங்க, வட்டிக்கு மேலே வட்டி கட்டிகிட்டு இருக்கேங்க, ஏன் கடன் வாங்கணுன்னே தெரியலங்க அப்படின்னுவீங்க. வாங்கியாச்சு செஞ்சாச்சு, அதை பற்றி இனிமேல் யோசிக்கக்கூடாது. இனிமேல் வாங்குறதோ வாங்காதவனா யோசிக்கலாம். ஏற்கனவே நடந்ததை பற்றி ஏன் யோசிக்கணும், அதை எப்படி சரி பண்ணணும்னு தான் யோசிக்கணும். இப்போ உங்களுக்கு தெளிவான அமைப்பில் இருக்குதுங்க. பொருளாதாரம் உங்களுக்கு மேம்பாடாக இருக்கும். கடன் வந்து வாங்கினாலும் வட்டி மட்டும் கட்டுறதுக்கே முடியலன்னவங்க இப்போ அசலையும் அடைக்கிற அளவுக்கு வியாபாரம் நல்லா இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கடன் சீக்கிரம் குறைய போகுதுன்னு அர்த்தம். வட்டி அதிகமான இடத்துல வாங்கியிருந்தா கூட கொஞ்சம் குறைச்ச வட்டிக்காக அப்போ மாற்றிக்குவீங்க. இந்த இடத்துல கடன் அடைச்சிட்டு புதிய கடன் வாங்கும்போது அது கொஞ்சம் புதிய மாற்றம் தானே. பழசையே வச்சுக்கிட்டு ரொம்ப சிக்கலில் இருக்கிறதுக்கு ஒரு புதுசாக ஒரு மாறுதல் நமக்கு மன சங்கடம் இல்லாத ஒரு நிம்மதியை கொடுத்துரும். குரு பகவானால் நல்ல மாற்றம் தாங்க. உங்களுக்கு பிரச்சனைகள் நீங்கிடுச்சு. இது நாள் வரைக்கும் எவ்வளவோ இடத்துல பிரச்சனை, தொழில் சுத்தமாக ஒன்றுமே பண்ண முடியாமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டுருப்பாங்க.
வேலையே இல்லாமல் போயிருக்கும். நிறைய வியாபாரிகள் வேலையை விட்டுட்டு இருப்பாங்க. ஒன்றுமே இல்லாமல் வெறும் கையோடு நின்னவங்க அன்னைய நிலைமை அவங்க நினச்சா கூட இன்னமும் பயப்படுவாங்க, கதி கலங்கிடும். ஏன்னா அதுதானேங்க உண்மை. எதுவுமே இல்லாமல் வெறுமா நிற்கும் பொழுது ஒரு ஓஹோன்னு இருந்த இடத்துல இருந்துட்டு ஒன்றுமே இல்லாமல் நிற்கிறோன்னும் போது நமக்கு பயம் வரதான் செய்யும். அது எப்படியாப்பட்டவர்கள் எவ்வளோ தைரியசாலியாக இருந்தாலும் அந்த நிமிஷம் நமக்கு கொஞ்சம் பதட்டம் வரதான் செய்யும். அதையெல்லாம் அந்த வழிகளை நம்ம அனுபவிக்க வேண்டிய கட்டாயத்தில் தான் இருந்திருப்பீங்க. அதையெல்லாம் இப்போ இனிமேல் மாறுதுங்க. உங்களுக்கான தொழில் ஏற்படும். வியாபாரம் ஆரம்பிக்கலான்னா ஆரம்பிக்கலாம். இப்போ நல்லா இருக்கு நேரம், வியாபாரம் ஆரம்பிங்க. சிறுக கட்டி பெருக வாழ முயற்சி பண்ணுங்க. ஏன்னா சின்னதாக செய்யுங்க. முதல்ல எடுத்த உடனே பெருசாக தான் செஞ்சு நான் பெருசாக தான் வாழ்வேன்றது கொஞ்சம் உங்களுக்கு ஒரு சில சமயங்கள் சறுக்கிடுச்சுன்னா பிரச்சனை ஜாஸ்தியாகிடும். அதனால் சின்னதாக ஆரம்பிங்க. அதில் இருந்து நீங்கள் முன்னேற்றத்தை அடைஞ்சு பெரிய லெவலுக்கு போங்க, தப்பே கிடையாது. அதே போல் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகம் உண்டாகுதுங்க. கடகராசிக்காரர்களுக்கு திருமண யோகம் உண்டாகுது. கல்வி, நல்ல படிப்பு, நல்ல வேலை, தெளிவான சிந்தனை, இது எல்லாத்தையும் குரு பகவான் உங்களுக்கு கொடுக்குறார். நல்ல உறவு, நல்ல நட்பு. இது நாள் வரைக்கும் நட்பெல்லாம் நல்லா தாங்க இருந்துச்சு. திடீர்னு பார்த்தா எனக்கு பிரச்சனைனோடனே நான் போய் ஹெல்ப்பு கேட்டுருணுன்னு சொல்லிட்டு என்னை பார்த்த உடனே ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ மறுபடியும் எப்படிங்க நான் நம்புறதுன்றீங்களா? அதுக்கு என்னங்க பண்ணுறது? எதுவுமே இல்லாமல் இருக்க முடியாது. இருந்தாலும் அந்த நட்புகளை விட்டுட்டு புதிய நட்புகளை நம்ம தேடித்தான் ஆகணும். ஏதோ ஒரு உறவு, ஏதோ ஒரு நட்பு இருந்தால் தான் நம்ம வாழும் வாழ்க்கைக்கும் அர்த்தம் இருக்குது. நம்ம ஜெயித்தாலும் பார்க்கறதுக்கு ரெண்டு பேர் வேணும். யாருமே இல்லாமல் தனிமையாக இருக்கும் பொழுது ஜெயிக்கிறதோ தோக்கிறதோ அது யாருக்குமே தெரியாமல் போயிடும். எதுவாக இருந்தாலும் பார்க்கட்டங்க, தப்பு கிடையாது. அதனால் பழகுங்க, நல்லா சிந்திச்சு யோசித்து பழகுங்க. அதே போல் தூரம் வச்சு பழகுங்க. ரொம்ப கிட்டக்கவே வச்சுக்கிட்டு உங்களோட ரகசியம் ஒன்று சேர்ந்தா அப்படியே சேர்ந்துருவன்றது, பிரிஞ்சா சுத்தமாக பிரிவுன்றது, இது ரெண்டுமே வேணாம். நடுநிலையாக போங்க, தூரம் வச்சு பழகுங்க. என்னன்னா ஏதுன்னா பேசி பார்த்துக்கோங்க. காலத்துக்கும் அந்த உறவும் நட்பும் நீடிக்கும் பொழுது உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் இருக்காது, போட்டி பொறாமை வராது. ஏன்னா அவங்கள பற்றி உங்களுக்கு சரியாக தெரியாது, உங்களை பற்றி அவங்களுக்கும் சரியாக தெரியாமல் ஏதோ பார்க்கும் பொழுது மட்டும் முகத்தளவில் சந்தோஷத்தையும் மனசளவில் சந்தோஷத்தையும் பார்த்துக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். இதுதாங்க இயல்பான நட்பு உறவு. இதை முடிந்த வரைக்கும் இப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. செய்யக்கூடிய வேலையில் அங்கீகாரம், ப்ரமோஷன், சம்பள உயர்வு, பதவி உயர்வு, வேற இடத்துக்கு இடம் இடம் மாறுதல், வெளிநாட்டு வ உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கும், வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய உதவிகள், இதையெல்லாம் உங்களுக்கு சூரிய பகவான் கொடுக்குறாருங்க. இல்லை நானே வெளிநாட்டுக்கு போகலான்னு இருக்கிறேங்கன்னு கிளம்புங்க. இப்போ நல்லா தான் இருக்குது, போயிட்டு வாங்க. நல்லபடியாக போயிட்டு பத்து ரூபா காசு சம்பாரிச்சிட்டு வரும்பொழுது நமக்கு மனம் சந்தோஷமாக இருக்கும், கௌரவம் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த கௌரவம் கிடைக்கும். ஏன்னா எப்பயுமே ஒரு கௌரவமாக அந்தஸ்தாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க. சில இடங்களில் முடியாமல் அதனாலே நிறைய வழி அனுபவிச்சிருப்பீங்க. இப்போ அதற்கான வழிவகை கிடைக்கும். தைரியமாக போங்க, ஜெயிச்சிடலாம். ஜெயிச்சுட்டு வந்துட்டா மட்டும் போதாதா? கால பைரவரை வழிபாடு செய்துட்டு நீங்கள் எந்த காரியம் செய்தாலும் உங்களுக்கான கா எல்லாமே வெற்றி தாங்க. பைரவர் வழிபாடு உங்களுக்கு சிறப்பான அம்சத்தை கொடுக்குது, தொடர்ந்து பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய். செவ்வாய் கொஞ்சம் சரியான அமைப்பில் இல்லைங்க. என்னங்க பெரிய பிரச்சனை வந்துருமா, என்னங்க என்னை பயமுறுத்தாதன்றீங்களா? இது ஒரு பெரிய பிரச்சனைலாம் இது இல்லைங்க. ஏன்னா இது ஆண்டு முழுக்கவோ மாதம் முழுக்கவோலாம் இருக்காது, ஒரு குறிப்பிட்ட நாட்கள் தானே இருக்க போகுது. அது வரைக்கும் நாம் கொஞ்சம் அமைப்பு இல்லைன்னா என்னங்க, கொஞ்சம் அப்படியே நிதானமாக இருந்துக்கிட்டால் சரியாக போயிடும். இப்போ வண்டி வாகனத்துக்கு ஏற்பாடு பண்ணாதீங்க. ஏற்கனவே அட்வான்ஸ் கொடுத்து வச்சுருக்கேங்க வீடு இடம் வாங்கிறதுக்கு அப்படின்னா அதை வந்து முயற்சி பண்ணலாம். புதுசாக எதுவும் வாங்கிறதுக்கு அட்வான்ஸ் பண்ணுறது இல்லை வந்து ஏதாவது பத்திரம் போடுறது அதெல்லாம் செய்யாமல் இருந்தீங்கன்னா நல்லது. ஏன்னா ரொம்ப நாட்கள் இழுக்கும், இல்லை கடன் வாங்குகிற சூழ்நிலை ஏற்படுத்தி விட்டுடும். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அமைதியாக இருந்துக்கோங்க. இந்த நாட்களை கொஞ்சம் நகர்த்திட்ட பிறகு தன்னால் உங்கள் பொருள் எங்கேயும் போகாது, உங்ககிட்ட வந்துடும். நம்பிக்கையாக இருக்கலாம். இப்போ செவ்வாயால் அதே போல் வண்டி வாகனங்களை செல்லும் பொழுது ஜாக்கிரதையாக போங்க. வண்டி வாகனங்களை பத்திரமா பார்த்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் பாட்டு விட்டுட்டு லாக் பண்ணாமல் வரும்பொழுது அது திருப்பி போய் பார்த்தா இல்லாமல் இருந்துச்சுன்னா திக்குன்னு போயிடும். அதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் ஞாபகமாக அது எல்லாத்தையும் லாக் பண்ணிவிட்டு சரியான இடத்துல நிறுத்திட்டு அதெல்லாம் வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் தான், பெரிய பாதிப்புகள் எதுவும் வராது. அடுத்தது பார்த்திங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு சுமாரான இடத்துல இருக்கிறாருங்க. இப்போ எப்படி போயிட்டுருக்கோ அப்படி போயிட்டுருக்கோம். யோசித்து இப்போ செய்வீங்க. சில சமயம் அந்த யோசனை சரியாகவும் இருக்கலாம், சில சமயம் தவறாகவும் மாறலாம். அந்த மாதிரியான ஒரு அமைப்பை சந்திர பகவான் உங்களுக்கு கொடுக்குறாரு. இருந்தாலும் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் கிடையாதுங்க. மனசளவில் இது வரைக்கும் இருந்தது புதன் பகவான் உங்களுக்கு வந்து இது வரைக்கும் இருந்தது எதுவுமே பிரச்சனை இல்லாமல் கொண்டுட்டு போயிடுவார். புதனால நிறைய மாற்றம், சந்திரனாலும் நிறைய மாற்றம். இப்போ இவங்க ரெண்டு பேரும் சரியான அமைப்பில் இருந்துட்டாலே பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் தீந்துருங்க. சந்திரன் மனசை தெளிவாக வச்சுக்கணும், புதன் நம்மளோட சிந்தனையை தெளிவாக வச்சுக்கணும். இது ரெண்டும் தெளிவாக ஆக்கி விட்டுட்டாங்கன்னா எல்லாத்தையும் ஜெயிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா புதன் தான் கொஞ்சம் உங்களுக்கு சரியில்லாமல் இருக்கார். சந்திரன் ஓரளவுக்கு உங்களுக்கு சுமாரான பலனை கொடுக்கும் பொழுது ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் இல்லாமல் நிரந்தரமான ஒரு அமைப்புக்கு கொண்டு போயிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்குதுங்க. திடீர் பொருளாதார வரவு எங்கேயே இருந்து வரப்போகுது, அவ்வளோதான். அது எங்கேருந்து வரும்னு நமக்கு தெரியாது. ஏற்கனவே கொடுத்து வச்சதாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு வர வேண்டிய தொகையாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கான சம்பளமாக இருக்கலாம்.
உங்கள் பெரியவங்க யாராவது கொடுத்து வச்சுட்டு போயிருப்பாங்க, அது கூட உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். திடீர்னு இந்த மாதிரி உங்கள் அப்பா கொடுத்தாங்க, உங்கள் மாமனார் கொடுத்தாங்க, ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கானது வந்து சேர்ந்துடும். இதை தான் இப்போ வந்து சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. பொன் பொருள் ஆபரணம் ஆடைகள் அதெல்லாம் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது பெண்களுக்கு தான். சுக்கிரனால இப்போ வந்து கடகராசி பெண்களுக்கு ஆடை ஆபரணம் வாங்குவீங்க. ஏதோ ஒன்று இப்போ கட்டாயம் வாங்குவீங்க. அதற்கான அமைப்பு நிச்சயமாக இருக்குது. ஏதோ வாங்கணும் இது வரைக்கும் முடிவு பண்ணி வச்சுருப்பீங்க, வாங்க முடியாமல் இருக்கும், திடீர்னு போய் வாங்கிட்டு வருவீங்க. அதுதான் திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். அதே போல் ஊர் பயணத்துக்கு போவீங்க. ஒரு ஊருக்கு போகணும், எங்கள் அம்மா வீட்டுக்கு போகணும், என் மாமியார் வீட்டுக்கு போகணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. இல்லை கோவிலுக்கெல்லாம் போகணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க, முடியாமல் இருக்கும், தள்ளி தள்ளி போகும். இப்போ பார்த்தா திடுதிப்புன்னு ரெண்டு நாள் லீவ் வராமல் இருக்கும், இல்லை நீங்களே கிளம்பி போகிற மாதிரி இருக்கும். அந்த அமைப்பை சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுக்குறாரு. இதுதாங்க மாற்றம். இதெல்லாம் இயற்கையான ஒரு மாற்றம். இதெல்லாம் தான் நம்மளை இயங்க வைக்குது. எதுவுமே செய்யாமல் இருக்கும் பொழுது நமக்கு இயக்கம் இல்லைன்னா வாழ்க்கையில் ஒரே போரிங்காக இருக்கும், த்ரில்லிங் இருக்காது, எதுவுமே நம்ம செய்ய முடியாது. வெற்றி அடையும் பொழுது கூட ஒரு சந்தோஷம் கிடைக்காது, அது சாதாரணமாக போகும். இப்போ நீங்கள் ஒரு வெற்றின்னு ஒன்று உங்களுக்கு கிடைக்கும் பொழுது இருக்கக்கூடிய உற்சாகம் இருக்குது பாருங்கள், அது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அது வாயால் சொன்னால் புரியாது. அன்றைக்கான காலகட்டத்தை நோக்கி பயணம் பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் அதை அனுபவிக்க போகிறீங்க, அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க போகிறீங்க. அப்போ அனுபவிக்கும் பொழுது உங்களுக்கு தெரியும் இதுதான் வெற்றிக்கான சந்தோஷமான்ட்டு. இதை வாயால் சொன்னாலோ இல்லை மற்றவங்க சந்தோஷத்தை அனுபவிக்கும் போது நீங்கள் உணர முடியாது. இது உங்களுக்கானது, நீங்கள் தான் அதை சரி பண்ணிக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. எதுவுமே உங்களுக்கு வெற்றி தான், எதை செய்தாலும் ஜெயம்தான். ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தைக்கு போகிறீங்களா, நீங்கள் தான் ஜெயிச்சுட்டு வருவீங்க. இடம் வாங்க போகிறீங்களா, நீங்கள் தான் உங்களுக்கான இடம் நல்ல தகுதியான இடமா இருக்கும். திருமணத்துக்கு வரம் பார்த்துட்டு கூட கூப்பிட்டு போவாங்க, நீங்கள் வந்து கொஞ்சம் வாங்க பாருங்கன்ட்டு கரெக்டாக அக்யூரேட்டாக சொல்லிட்டு வருவீங்க. இது உனக்கு செட் ஆகும் செட் ஆகாதுன்னு. அந்த அளவுக்கு உங்களுக்கு இப்போ சனி பகவான் உங்கள் கூடயே உட்காந்துட்டு நியாயத்தை கரெக்டாக சொல்கிறதுக்கு உங்களுக்கு அனுமதி கொடுக்குறார். செய்யும் தொழில லாபம், எதை செய்தாலும் லாபம். சாதாரணமாக ஒரு பொருளாதாரம் கொஞ்சம் அமௌண்ட்டு தாங்க போட்டு ஆரம்பிக்கிறேன் அப்படின்னுவீங்க. கூடிய விரைவில் பார்த்தா நீங்கள் தான் அங்கே பெரிய கடையாகவே இருக்கும், அந்த ஏரியாவிலே நீங்கள் தான் பெரிய ஆளாக இருப்பீங்க. யாருன்னே தெரியாமல் இருந்தவங்க கூட உங்களை வந்து அவ்வளோ பெரிய ஆளாக பார்க்கக்கூடிய இடத்துக்கு வந்துடுவீங்க. இதெல்லாம் உங்களுக்கு சனி பகவான் இயல்பாக கொடுக்குறாருங்க. நல்ல ஒரு அம்சமான இடத்துல கொடுக்குறாரு. அதே போல் குடும்ப உறவுகளுக்கிட்ட உங்களுக்கு ஒரு அந்தஸ்து கிடைக்கும், மரியாதை கிடைக்கும். நீங்கள் சொல்கிறத கேட்குவாங்க, ஃபஸ்ட்டு கேட்பாங்க, எதை வேணாலும் கேட்டுக்குவாங்க. ஒரு சிலர் வந்து குடும்ப உறுப்பினர்கள் சொல்கிறத மட்டும் கேட்டுக்க மாட்டாங்க. வெளியே யார் சொன்னாலும் கேட்பாங்க, தெரியாதவங்க சொன்னால் கூட கேட்பாங்க. ஆனால் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறவங்க சொன்னால் கேட்டுக்க மாட்டாங்க. இப்போ அதெல்லாம் நடக்கும். நீங்கள் எது சொன்னாலும் எல்லாம் கேட்டுக்குவாங்க, அதை செயல்படுத்துவாங்க, வெற்றி அடைவாங்க, அதையும் சொல்லுவாங்க, இதை நீங்கள் சொன்ன மாதிரியே செஞ்சுட்டேன் நல்லா இருக்குது அப்படின்ட்டு. இது உங்களுக்கு இன்னும் மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷத்தை கொடுக்குங்க. அதே போல் சனி பகவானால் தேக ஆரோக்கியம் உண்டாகுது.
ஏதோ உடம்புல சின்ன சின்னதாக பிரச்சனை இருந்தாலும் சரியாக போயிடும். ஆயுள் தீர்க்கம் உண்டாகுது. கடவுளின் அனுகிரகம் முழுசாக கிடைக்கிது. இறையின் சிந்தனை உங்களுக்கு உண்டாகும். ஆன்மீக சிந்தனை வரும். நிறைய கோவில்களுக்கு புண்ணிய ஸ்தலத்துங்களுக்கு போகிறதுக்கு ஈடுபாடு வரும். நிறைய போயிட்டும் வருவீங்க. வெளியூர் பயணத்துக்கு பயணம் பண்ணுறதுக்கு ரெடி ஆவீங்க. முடிந்த வரைக்கும் உங்களை நீங்கள் சந்தோஷமாக வச்சுருக்க போகிறீங்க. இயற்கையாக இருக்க போகிறீங்க, இன்பமாக இருக்க போகிறீங்க. இதையெல்லாம் உங்களுக்கு சனி பகவான் அள்ளி கொடுக்குறாருங்க. பொருளாதார வரவு இருந்தாலே பெரிய விஷயம். ஊர் பயணம் இன்னும் சந்தோஷம். உற்றார் உறவினர்கள், நல்ல உறவினர்கள் அவங்க கூட சப்போர்ட் பண்ண போகிறது இன்னும் பெரிய விஷயம். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை பெரிய விஷயம். இதை எல்லாத்தையும் ஈஸியாக கொடுத்துட்றாருங்க உங்களுக்கு சனி பகவான். இந்த காலகட்டத்தை நீங்கள் தவறாமல் பயன்படுத்திக்கிட்டால் மட்டும் போதும், ஜெயிச்சிடலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. இருந்தாலும் ராகு வந்து சுமாரான பலனை தான் கொடுக்குறாரு. பொருளாதாரம் கொடுக்குறாரு, அதே அளவுக்கு செலவையும் கொடுக்குறாரு. அது எந்த செலவுன்னு தெரியல. வீண் விரைய செலவா இல்லை அதை நீங்கள் சரியாக கையாள போகிறீங்களா நீங்கள் தான் பார்த்துக்கணும். எவ்வளவு பொருளாதாரம் வருதோ அவ்வளவு செலவும் இருக்குது. அதுதான் ஓரளவுக்கு உங்களுக்கு சுமாரான பலன். அப்புறம் தைரியமாக இருக்க சொல்கிறார். தைரியமாக இரு, எல்லாம் சரியாக போயிடும், இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, இதோட உன்னோட பெரிய பெரிய பிரச்சனைலேருந்தெல்லாம் வெளியே வந்திருக்காங்க பாருன்ட்டு உதாரணமாக காமிக்கிறதுக்கெலாம் பார்ப்பார். அதனால நீங்கள் தைரியமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை ராகு பகவான் கொடுக்குறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கேதுவால் நிறைய பிரச்சனைகள் நீங்கள் போதுங்க. கேது பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறார். சந்தோஷம்தான், பிரச்சனைகள் கிடையாது. ஏன்னா கேது ஒரு சிலருக்கு ரொம்ப பிரச்சனையை கொடுத்துரும். அது வந்து கடகத்துக்கு கிடையாதுங்க. அவங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குது. அதே போல் அரசாங்க உதவி கிடைக்கும், அரசாங்க வேலை கிடைக்கும், அரசாங்கத்திலேருந்து ஏதோ எதிர்பார்ப்புகள் இருந்தால் அத்தனை நடக்கும். பேங்க் லோன் கிடைக்கும், வீடு கட்டுறதுக்கான லோன் கிடைக்கும், தொழில் தொடங்குறதுக்கான லோன் கிடைக்கும். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சரியான அமைப்பை கேது பகவானும் கொடுக்குறார். இந்த மாதிரி காலகட்டத்தானே எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க, அத்தனையும் நடக்குதுங்க. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்பான காலமாக இருக்குது. இதை நீங்கள் எப்படி பயன்படுத்தணுன்றதை மட்டும் பார்த்து பக்குவமாக அதன்படி செயல்படுங்க, ஜெயிச்சிடலாம். போனது போகட்டும், வர்றது எல்லாம் நன்மையாக இருக்கட்டும் நம்புங்க. பழசை நினைக்காதீங்க, பழசை பற்றி கவலைப்படாதீங்க. அது என்ன வேணாலும் இருந்துட்டு போட்டோம். இதனால் என்ன பெரிய இழப்புகள் இருந்தாலும் அதை விட ஒரு பங்கு ஜாஸ்தியான வரவு இருக்குது, வந்து சேர்ந்துடும். உண்மையாக ஒழுங்காக உழைச்சவங்களுக்கு எல்லாமே இது கிடைச்சிருங்க. அதனால் அதை பற்றிலாம் கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க. வரக்கூடிய காலம் சிறப்பான காலமாக இருக்குது. இறைவன் உங்களுக்கு எப்பொழுதும் பக்கபலமாக இருக்கார். எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.